பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளத்திலே வந்திருக்கிற இறைவன் இதோ நம் மத்தியிலே இந்த வெந்நீர் அப்பத்தின் வடிவிலே, நற்கருணையின் வடிவிலே பிரசன்னமாக இருக்கிறார். அவருடைய வல்லமையுள்ள பிரசன்னத்தை நாம் உணருவோம். கிறிஸ்து நம்மோடு என்றும் வாழுகின்றார், நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு பயணிக்கின்றார் என்பதை நாம் உணருவோம். பல நேரங்களிலே சிறப்பாக நம்முடைய வாழ்வில் நாம் சவால்களை சந்திக்கும் பொழுது, துன்பங்களில் துவண்டு போகும் பொழுது, இடர்பாடுகளிலே இடறி விழும் பொழுது, கடவுள் நம்மோடு இல்லையே, கடவுளுக்கு கண் இல்லையா, கடவுளுக்கு காது இல்லையா, கடவுள் எங்கே போனார் என்று நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். மாறாக கடவுள் நம்மோடு என்றும் இருக்கிறார். நாம் தான் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்வது இல்லை. அந்த பிரசன்னத்தை உணர நமக்கு உதவி புரிவது நாம் அவர் மீது கொண்டிருக்கிற அந்த ஆழமான நம்பிக்கை. இந்த நாளிலே நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். அசுத்த ஆவி சாத்தான் இயேசுவை பார்த்து சொல்லுகிறது, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர், நீர் யார் என எனக்கு தெரியும். அந்த அறிதல், அந்த அறிதலின் வெளிப்பாடுதான் நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். நாம் கிறிஸ்துவை முழுமையாக அறிந்திருக்கிறோமா? கிறிஸ்துவை அறிய முயற்சிக்கிறோமா? கிறிஸ்து என்னோடு பயணிக்கிறார், என்னோடு வாழுகின்றார், எனக்கு துணையாக இருக்கிறார், என்னுடைய குடும்பத்தோடு இருக்கின்றார். நம்முடைய கடவுள் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த கடவுள். அந்த கடவுளின் பிரசன்னத்தை என்னுடைய வாழ்வில நான் உணர்கிறேனா? அந்த அறிதல் எனக்கு இருக்கிறதா? அந்த அறிதல் இருக்குமேயானால் நாம் கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுவோம், இயேசுவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுவோம். அந்த அறிதல் இருக்கும்பொழுதுதான் ஏற்றுக்கொள்ளுதல் வருகிறது. அதற்கு துணை புரிவது நம்முடைய நம்பிக்கை. ஆகவே இந்த ஆராதனையில் நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும், நம்முடைய குடும்ப வாழ்விலும், பங்கு வாழ்விலும் கடவுள் நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது சிந்திப்போம். சிந்தித்து நாம் கடவுளின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழ சிறப்பாக இந்த ஆராதனையை ஜெபிப்போம். மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறோம், உலக பொருட்கள் மீது, உலக காரியங்கள் மீது நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் கடவுள் மீது நாம் வைக்கிற நம்பிக்கை ஆழமானதாக இருக்கிறதா? அந்த நம்பிக்கையை ஆழப்படுத்த தேவையான அருளையும் ஆசிரியம் வேண்டுவோம். கடவுள் நம்பிக்கை நமக்கு இருக்குமேயானால் நம்முடைய வாழ்வில் எல்லாவற்றையும் நம்மால் சாதிக்க முடியும். அதுதான் தூய பவுலடிகளார் சொல்லுவார், நான் வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழுகின்றார். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு என்னால் எல்லாம் செய்ய முடியும். ஆகவே நமக்கு வலுவூட்டுகிறவர் இந்த கிறிஸ்து. புனித அந்தோணியாருக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய அவருடைய பரிந்துரைக்கு வல்லமையை தந்தது இந்த நம்பிக்கை, இந்த கடவுளின் பிரசன்னம். அவர் முழுமையாக நம்பினார். கடவுள் தம்மோடு இருப்பதை உணர்ந்தார். ஆகவேதான் இன்றளவும் ஏராளமான மக்கள் இந்த புனிதரின் பரிந்துரையை நாடி செல்லுகிறார்கள். ஆகவே நீங்களும் நானும் இந்த கடவுளில், இந்த இயேசுவில முழுமையான நம்பிக்கை கொண்டு அது ஆழமானதாக உறுதியானதாக இருக்க ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி உருக்கமாக பக்தியோடு ஜெபிப்போம்.
இப்பொழுது இங்கே கூடியிருக்கிற அனைத்து இறைமக்களின் சார்பாக நான் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்க உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கையோடு நீங்கள் இந்த நாள் திருப்பலியில பங்கெடுத்து அந்தோணியாருடைய பரிந்துரை வழியாக எனக்கு இது நடந்தால் நலமாக இருக்கும் என்று விருப்பத்தோடு, ஏக்கத்தோடு, ஆதங்கத்தோடு கேட்கின்ற அந்த விண்ணப்பத்தை, வேண்டுதலை ஆண்டவருடைய திருப்பாதத்திலே வைத்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். தாயும் தந்தையுமான இறைவா, எங்களை காத்து பராமரிக்கிறவர் நீரே, எங்களோடு இருந்து வழிநடத்துகிறவர் நீரே. இதோ மக்களாகிய நாங்கள் உம்முடைய புனிதர் புனித அந்தோணியாரின் பரிந்துரையை நாடி இந்த நாள் ஜெபமாலை, திருப்பலி, இந்த நற்கருணை ஆசீர்வாதத்தில் பங்கெடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், எங்கள் பங்கை ஆசீர்வதியும். எங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் பங்கு வாழ்விலும் இருக்கிற தேவைகள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் அனைத்தையும் அறிந்தவராக நீர் இருக்கின்றீர். எங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றும். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் உம்முடைய திருவுளப்படி வாழக்கூடிய ஆற்றலை, சக்தியை, பலத்தை எங்களுக்கு தாரும். என்னாலும் உம்முடைய நம்பிக்கையில், உம்மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையில் உறுதிப்பட, ஆழப்படுத்தப்பட எங்களுக்கு துணையாயிரும். உம்முடைய நம்பிக்கை மேலோட்டமானதாக இல்லாமல் துன்பங்கள், கஷ்டங்கள், இடர்பாடுகள், வேதனைகள், நோய் நொடிகள் வரும்பொழுது அந்த நம்பிக்கை காணாமல் போகாமல், மாறாக வேரூன்றிய நம்பிக்கையாக, உறுதிப்பட்ட நம்பிக்கையாக, ஆழப்படுத்தப்பட்ட நம்பிக்கையாக இருக்கச் செய்தருளும். அவ்வாறு இருக்குமேயானால் இப்பேற்பட்ட புயல் போன்ற துன்பங்கள், இடர்பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் வந்தாலும் எல்லா நிலைகளிலும் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்கிற ஒரு தைரியத்தோடு நாங்கள் எங்களுடைய ஆன்மீக வாழ்வை தொடர அது ஒரு உந்து சக்தியாக, ஊக்க சக்தியாக இருக்கும். ஆகவே எங்களோடு இரும், எங்களை வழிநடத்தும். மிகச்சிறப்பாக இந்த பங்கில் இருக்கின்ற அனைத்து முதியோர்களையும் நோயாளிகளையும் ஆசீர்வதியும். பல்வேறு விதமான நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிற, வயது முதுமையினால் தனிமையிலே வாடுகின்ற பெரியவர்கள், முதியவர்கள், நோயுற்றோர் அனைவருக்கும் உம்முடைய ஆறுதலையும் தேற்றுதலையும் உம்முடைய ஆதரவையும் நிறைவாக அளித்து அவர்களை ஆசீர்வதியும். அந்த வலியை, தனிமையை, நோயின் வலிமையை, வயது மூப்பின் வலிமையை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை தாரும்.
பங்கில் இருக்கிற அனைத்து தந்தையர்களையும் ஆசீர்வதியும். பொறுப்புள்ள தந்தையர்களாக, கடமை உணர்வு நிறைந்த தந்தையர்களாக, தங்களிடம் ஒப்பு கொடுக்கப்பட்ட குடும்பத்தை, மனைவி, பிள்ளைகள் இவர்களை காத்து வழிநடத்துகின்ற எடுத்துக்காட்டான முன் மாதிரியான தந்தையர்களாக எங்களுடைய பங்கில் இருக்கின்ற தந்தையர்களை இருக்கச் செய்தருளும். அவர்களை ஆசீர்வதியும். அவர்கள் செய்கின்ற பணியை ஆசீர்வதியும். அவருடைய கடின உழைப்பை ஆசீர்வதியும். அந்த உழைப்பின் வழியாக அந்த குடும்பம் மேம்படச் செய்தருளும். உழைப்பின் வழியாக குடும்பம் வளரச் செய்தருளும். எங்கள் பங்கில் இருக்கின்ற அனைத்து தாய்மார்களையும் ஆசீர்வதியும். குடும்பத்திற்காக தங்களையே முழுமையாக அர்ப்பணிக்கின்ற அந்த தாய்மார்களுக்கு நல்ல உடல் சுகத்தை தாரும். பிள்ளைகளையும் தம்முடைய கணவரையும் நன்றாக கவனித்துக் கொள்ளுகிற, பராமரிக்கின்ற அந்த பணியை செய்கின்ற தாய்மார்களுக்கு நல்ல உடல் சுகத்தை, ஆரோக்கியத்தை கொடுத்து அவர்களை வழிநடத்தும். மிகச்சிறப்பாக திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் பிள்ளை வரமில்லாத தம்பதியரை உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மக்களை நிறைவாக ஆசீர்வதியும், பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதியும். நீர் திருவுளம் கொண்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கையோடு உம்மிடத்தில் வருகின்ற பிள்ளைகளுக்கு குழந்தை வரத்தை கொடுத்து ஆசீர்வதியும், பிள்ளை செல்வங்களை கொடுத்து ஆசீர்வதியும். எங்கள் பங்கு இளையோரை ஆசீர்வதியும். இளையோர் இந்த இளமை பருவத்தில் உமக்கு தங்களையே முழுமையாக அர்ப்பணித்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக படிக்கின்ற, வேலை செய்கின்ற பிள்ளைகள் சிறப்பாக வாழவும், உம் மீது ஆர்வம் கொண்ட பிள்ளைகளாக வாழவும், அவர்களுக்கு ஆலயத்தின் மீதும் பங்கின் மீதும் பற்றுள்ள பிள்ளைகளாக வாழவும் எங்களுடைய பிள்ளைகளை நீர் வாழச் செய்தருளும். படிக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். படிக்கின்ற பருவத்தில் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து நல்லதை கற்றுக்கொண்டு நல்ல அறிவை பெற்றுக்கொண்டு என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற இந்த பருவத்தை நல்லதொரு அடித்தளமாக அமைத்துக் கொள்ள செய்தருளும். சின்னஞ்சிறு குழந்தைகளை ஆசீர்வதியும். பச்சிளம் குழந்தைகள், சிறிய குழந்தைகள், இவர்களை நீர் ஆசீர்வதித்து இவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை, ஆரோக்கியத்தை ஆவியின் கொடைகளால் இந்த குழந்தைகளை நிரப்பிக்கொள்ளும். இவ்வாறாக எங்கள் பங்கிலும் பங்கை சூழ்ந்திருக்கிற அனைத்து பகுதிகளிலும் அமைதியும் ஒற்றுமையும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க செய்தருளும். நம்ம நாட்டுக்களை எல்லாம் எங்களதாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
மாண்புயர் கீதம்.
மாண்புயரி வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய இடத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைவுகளை வணங்கும் நாங்கள் அது மீட்பின் பயனை விடாமல் துய்த்து உணர்ந்த மகிழ அருள்வீராக. தந்தையாக இறைவனுடைய தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.